8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. 5ஆம் வசனம்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
அன்றியும் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவங்க ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறாங்க.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
அடுத்தது கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த மைண்டு தான். நீங்க பைபிளை தரோவா வாசித்து பார்க்க பார்க்க பார்க்க, அதாவது சிந்தை, தமிழ் அழகான வார்த்தை சிந்தை, ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் மைண்டு. இங்கே பாருங்க, மாம்சத்தின்படி நடக்கிறவங்க மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறாங்க. மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறவங்க தான் மாம்சத்தின்படி நடப்பாங்க. ஆவியின்படி நடக்கிறவங்க எப்படி என்ன, அதாவது ஆவிக்குரியவைகளையே சிந்திப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணலாமா? நம்ம தனித்து போய் ஒரு ஃபாஸ்ட் பண்ணலாமா? அல்லது இன்றைக்கு அதிகாலையில் எழும்பி தேவனுக்கு முன்பாக நிற்கலாமா? அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்றதுன்னா எப்படி? பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் என்று இந்த ஊழியர் வாரம் வாரம் பேசுறாரே, அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலை எனக்கு தரணுமே, ஆவியானவரே இப்படிப்பட்ட கிருபை எனக்கு வேணும். இதுதான் ஆவிக்குரியவங்க பேசுறது. ஆவிக்குரியவங்க கிட்ட போயிட்டு சினிமா பார்க்க வரீங்களா, நாங்கள் வந்து அங்கே ஊர் சுத்த போகிறோம் வரீங்களா அப்படின்னா அவங்க அதெல்லாம் உடன்பட மாட்டாங்க, உடன்பட மாட்டாங்க. அதை மாம்சத்துக்குரியவங்க, அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளை மாம்சத்தின் சிந்தை. அடுத்த வசனம் பாருங்க, மரணம். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். மாம்ச சிந்தை மரணம்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாம்சத்தை இந்த சிந்தையில் எப்பவுமே இந்த ஃப்ளஷ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த ஆவி இருக்கிற உள்ளான மனுஷன் அவன் செத்தே போயிடுவான். மழுங்கி போயிட்டான்னு சொல்றாங்கல்ல, அவனை திருத்த முடியாதுப்பா, மழுங்கி போயிட்டான்ப்பா அவன், அவனுக்கு ஒரு பாவ உணர்வே கிடையாது, எவ்வளோ சொல்லியும் கேட்கலன்றாங்கல்ல, அது அவன் வந்து அந்த அவனுடைய அந்த ஆத்துமா அறிவில்லாம போயிடும், அறிவில்லாம போயிடும். அதனால இந்த கடைசி காலத்துல அதாவது எப்போது நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கத்தக்கதாக, ஆவியின் சிந்தை உடையவர்களாக இருக்கத்தக்கதாக பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்குள்ளே நம்ம நிரப்பப்படணும். இப்ப கடைசியா ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ண போறேன். அப்போ நீங்க சொல்றபடி நான் என்னைக்கோ அபிஷேகம் பெற்றுட்டேன், ஆனா இதுல இருந்தெல்லாம் எனக்கு விடுதலை இல்லையே. நீங்க சொல்ற மாதிரி என்னைக்கோ அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷையெல்லாம் பேசுவேன், இன்னைக்கு கூட பேசுவேன், இப்போ கூட பேசுவேன், ஆனா எனக்கு அது இதுல இருந்து ஒரு டெலிவரன்ஸ் இல்லையே, பெர்மனன்ட் டெலிவரன்ஸ் இல்லையே. நல்ல கேள்வி உங்க உள்ளத்துல எழும்பி இருக்கிறது. அதுக்கு விஷயம் என்னன்னு கேட்டா, சிம்சோன் மேலேயும் அனாயிண்டிங் இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்துல நியாயாதிபதியாய் தெரிந்து கொண்ட சிம்சன் மேல பலத்த அபிஷேகம் வந்து இறங்கினது. ஆனா சாத்தான் அவரை தந்திரமா வலையில விழத்தக்கிறதுக்கு பயங்கரமான ஒரு டெக்னிக்கெல்லாம் கையாண்டான். கையாண்ட போது இந்த சிம்சோன் அதாவது தன்னுடைய பலன் அவனுடைய முடியில இருக்கு என்று தெரிந்தும் அவன் அசுத்தாவி அவனை நயவஞ்சகமாய் பேசும்போது அந்த பலத்தின் ரகசியத்தை அவன் சொல்லியிருக்க கூடாது, சொல்லிட்டான். ஏன்னா அவன் அந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டான் பாருங்க. சத்துருவினுடைய ஏரியாவுக்குள்ள போனான்னா அந்த ஆளுகைக்குள்ள போயிடுவான், அந்த அட்மாஸ்பியருக்குள்ள போயிடுவான், அவனுடைய சிந்தையெல்லாம் அதுக்கேற்ற மாதிரியே மாறிடும். அதனால்தான் அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பைபிள் சொல்லுது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் எதுக்கு எடுத்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் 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 தான், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாங்க. Very good. ஆனால் நீ பழகுகிற நபர் எந்த ஆவி உடையவன், அவனுடைய ஸ்பிரிட் எதில் இருக்குது, அவனுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். அந்த ஸ்பிரிட்டு தான் உங்களுக்குள்ள கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆகும். எப்படி ஒரு குடிகாரன் இன்னொரு சாதாரண மனிதனை குடிகாரனா மாற்றுகிறான், எப்படி ஒரு ஸ்மோக்கர் இன்னொருத்தனை ஸ்மோக் பண்ண வைக்கிறான், அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து சும்மா சும்மா ஸ்மோக் பண்ணி இதில் என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது அப்படியே 2-3 நாள் சொல்லி கொடுக்க 3ஆவது நாள் தன்னாலேயே அது வந்துடும் பாருங்க. எப்படி பாட பாட பாட்டு வருது இல்லை, எல்லாருமே பிறக்க தாயின் கருவியில் உருவாகி வெளியே வரும்போதே பாடகர்களாக வந்தாங்களா? அல்லது எங்களை மாதிரி பிரசங்கியார்களை மாதிரி நாங்கள் வந்தோமா? இல்லையே. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த காரியத்தில் நம்ம வல்லவர்களாய் மாறுறோம். அந்த மாதிரி தேவன் சொல்லாத, தேவன் விரும்பாத நண்பர்களோடு கூடுவாரோடு கூடும்போது, அதாவது தேவையில்லாதவர்களோடு நம்ம பயணிக்கும் போது அந்த ஸ்பிரிட் அப்படியே நம்மளை பொசஸ் பண்ணிடும். அதனால தான் தேவனுடைய பிள்ளைகளை ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம மிகுந்த கவனத்தோடும் இந்த பூமியில வாழணும். அப்போ இதுக்கு தான் ஆவியானவருடைய அபிஷேகம் உள்ளே இருக்கணும், நம்பர் 1. நம்பர் 2 என்ன தெரியுமா? அனுதினமும் ஆவியானவரோடு பேசணும். வீட்டை விட்டு கிளம்புறீங்க, ஆவியானவர் உமக்கு சித்தம் இல்லாத இடத்துக்கு நான் போகக்கூடாது, என்னை நீங்கள் தடுத்து போட்டுருங்க, என் ஃபோனில் சித்தம் இல்லாத ஆட்களோடு நான் கம்யூனிகேட் பண்ணக்கூடாது, ஆமென், என்னை ஆளுகை பண்ணுங்க ஆவியானவரே அப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவங்க அடிக்கடி டங்ஸில் அந்நிய பாஷையில் தனித்து பேசிக்கிட்டே இருக்கணும். கூட்டத்தில் பேசுறதெல்லாம் வேற விஷயம், கூட்டத்தில் பேசுகிறது ஊழியத்தில் பேசுறதா அது வேற. ஆனால் தனித்து தேவனோடு கூட பேச பேச பேசதான் நாமாகவே ஏதாகிலும் ஒரு துரதிருஷ்டவசமாக போய் தற்செயலாக மாட்டிக்கிட்டா கூட ஆண்டவர் நம்மளை தப்பிச்சோம் பிழைச்சோம் வெளியே தூக்கிட்டு வந்துடுவார் பாருங்க, வெளியே தூக்கிட்டு வந்துடுவார். இப்போ பேதுரு அவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லப்பான்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அந்த பேதுரு 120 பேர் மாடியில் அவரும் போய் அங்கே அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணதுனால, 10 நாளாக காத்து கிடந்ததுனால, அந்த அனாயிண்டிங் அவர் மேலே இறந்ததுனால பழைய வாழ்க்கையெல்லாம் அடிபட்டு போச்சு. பழைய வாழ்க்கை அதே போல தானே தாமஸ் அவருக்குள்ள டவுட்டிங் தாமஸாக இருந்தார்ல, ஆனால் அவரும் அந்த அபிஷேக கூட்டத்தில் இருந்தனால பழைய வாழ்க்கையெல்லாம் அடிபட்டு போச்சு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழவைகளெல்லாம் ஒளிந்து போயின.